என்எஸ்கிஸ்டம் படங்கள்லாம் பாருங்கள் நிறைய செய்து ஒரு முறை அவர் டெல்லிக்கு போகிறாரு என்எஸ்கே விமானம் கிடைக்கல விமானம் விபத்துக்குள்ளாயிட்டு உடனே எல்லாரும் சொல்ல நல்ல விழா என்னாச்சு நீங்கள் போகலங்கிறான் இல்லை நான் போயிருந்தால் அது விபத்துக்குள்ளாயிருக்காதுங்க இருக்காதுங்க நம்பிக்கை நல்ல உணர்வு நான் போனால் காப்பாற்றப்பட்டிருக்கோம் அவர் சொல்வார் பாரதியை பற்றி நீங்கள் தேசியவள்ள எதுவும் அமைதியாக பாடுறாள் தோட்டத்திலுமே இது வெளில பசு ஆனால் அவர் அதை பாரதியை உடனே அவருக்கு டென்ஷன் ஆகிட்டு பாருங்க பாட்டுக்கு ஒரு பிளவன் பாரதி அடாங்கார் நான் சொன்னேன் கிழவனை கெடுத்துட்டான நம்ம கிளம்ப ஒழுங்காக தானே இருந்தார் தோட்டத்தின் மேய்தி வெள்ளை பேசு பச்சை பிள்ளை திண்டினா படிக்கிட்டு இருந்தார் அவரை போய் புடான்னு பழ வைக்கான் பாரதி டென்ஷன் ஆகிடாரு அவனை படிச்சுட்டு இளைஞர்களை சொல்கிறேன் பாரதியை படிங்க திருக்குறள் படிங்க அப்பயார படிங்க அப்பயாரெல்லாம் சும் இல்லை அரஞ்செய்ய விரும்புன்னு தான் சொன்னான் இவன் அரண் நினைக்கிறேன் தெரியுமா அன்னதானம் லூசு பயில்வோ லூசு பயில்வோ இதெல்லாம் அறம்னா நேர்மை நாணயம் ஒழுக்கம் உண்மை சத்தியம் அவர் அத்தனை சேர்ந்தது அறம் அதை செய்ய விரும்புங்க செய்ய விரும்பி செய்யுங்க சில பேர் சோறுபடையை தின்னு தொலைன்னு போடுதானே அந்த நாய் போட்டானா போடா அவங்க எடுக்கப்பட்டுமே சோறு போடுமே சந்தோஷமாக போடுறானா அதுலேயும் உண்மை இல்லையே ஏற்பது இகழ்ச்சியும்பா ஐயன் உண்பா யாரோ ஒரு பேர் கேட்டாங்கிட்டேன் ஏற்பது நிகழ்ச்சிங்கடா ஏழைகள் என்ன பண்ணான்னா நல்ல படியாது என்ன ஏற்பது கழிச்சின்னா என்ன தெரியுமா சென்னையில் ரொம்ப வெள்ளம் வந்தது ஜெயலலிதா மா முதலமைச்சர் இல்லாத மாரி நாலாயிரவா பணம் கொடுத்தாங்க காரில் போய் மார்பாடியும் வாங்கினான் அது ஏற்பது கழிச்சு ஏழை போய் வாங்கலாம் மார்வாடி ஸ்டேட் பேங்க் மேனேஜி இந்த பணத்தை வாங்கினான்னா அது ஏற்பது இருக்கிறவன் ஏற்றா அது ஏற்பது கழிச்சு இல்லாதவன் ஐயன் மிட்டு உண் என்னது சமையல் பண்ணிட்டேன்னா வாசலில் போய் யாராவது வந்திருக்காங்கன்னு பார்த்தா அவனுக்கு சாப்பாடு போட்டு நீ சாப்பிடணும் அதுதான் பேர்த்த பேர்த்தா அந்த காலத்தில் ராஜா கண்ணான் டெஸ்ட் பண்ணி சாப்பிட்றானே அப்படியான்னு கேட்க எங்கள் ஊர் பெரிய ஊர்யா நீங்கள் அங்கே வந்து இருங்க ரெண்டு மாதம் தான் அறிவியலையை விட்டுருவானோ பிள்ளையாட்டையும் நேரடியாக பேசுவான் சண்டை பிள்ளையார்னால் நிற்பான் பேயில் போக எத்தனை வருஷமாக கும்பிடுதேன் இவங்க கொஞ்சமாவது அன்பு இருக்காவே ஒரு அறநூறு தேங்காய் உடைச்சிருக்க மாட்டேன்னா கணக்கு கேட்க அவனை சிஏஜி ரிப்போர்ட்டா போட்டா பல பிள்ளையார் நாங்கள் வேறு யார்ட்டில் பேசாமல் பிள்ளையாட்டான் பேசுறீங்கன்னா ரொம்ப அவனுக்கு வருத்தம் அப்புறம் ஆற்றுல அந்த மின்னடி படுத்தோட நீளம் சோப்பு ஒரு ரூபா போடுவான் போட்டு மிச்ச சோப்பை கல்லே பயிஞ்சிடுவான் மறுநாள் வந்து போடலாங்க ஆனால் அதுக்குள்ளே ட்ரம்பு ஒப்பிடுவாரா புட்டின்னு வண்டி ஓடிடுமா உடல் அரசியல் அப்புறம் பேசுவானுங்க இது ஒரு துண்டை கட்டுவோம் அந்த வேட்டையை போட்டு ரயில்வே லெவலுக்கு ராசி மாராக வருவான் இந்த துண்டு காய்ச்சிரும்மா துண்டை போட்டு வேட்டி எடுத்து வேட்டி வேட்டி எடுத்து கட்டி துண்டை தொல்லை போட்டுருவோம் நேராக வீட்டுக்கு போனோன்னே பழைய சோறு வெங்காயம் சாப்பிட்டு மளிகை கடைக்கு போயிடுவோம் போதுமென்று மனமே பொன் மருந்துங்க திருநெல்வேலிக்க ஆரம்பம் மூவாரூபா சம்பளத்தில் மகிழ்ச்சியாக இருப்பான் வரத்தவங்க போட மாட்டான் ஏன்னா அவனுக்கு ஜிஎஸ்டியும் கிடையாது இன்கம் டாக்ஸும் கிடையாது மம்பாட்டு பழைய வச்சு அடிச்சுட்டு குறுக்குதல் அந்த பட்டர் வந்து சந்தனம் கொடுப்பான் அது சந்தனம் இல்லைன்னு பட்டருக்கும் தெரியும் முருகருக்கும் தெரியும் இவனுக்கும் தெரியும் ஆனால் எல்லா பேரும் பூசிக்கிடுவான் என்னெல்லாம் கேட்டான் அங்கே ரொம்ப வருஷமாக கொடுக்கான் என்ன சிசிக்கிடுவான் ஒன்றும் பிரச்சனை மகிழ்ச்சியான ஊரியா நான் என்ன சொல்கிறேன் எங்கள் ஊரை ரசிக்கிறேன் நான் எல்லா சுகர் பேண்ட்டும் சாயங்காலம் இருட்டுக்கடை கடை திறந்தவொன்னே எங்கள் கீழே நிப்பானே அவாட்ட கேட்பேன் ஐயோ மாப்பிள்ளை எதுக்கு எல்லாத்தையும் குடிக்க பரம்பரையாக சாப்பிட்றோங்க அங்கே நான் என்ன பண்ணுறேன் குடும்பமே சுகர் அன்றைக்கி எங்கள் சித்தபார்த்தம் காசிலேருந்து வந்திருக்கான் உட்கார்ந்து ரெண்டு ஜாங்கிரி ரெண்டு பர்பி எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் காப்பியில் சீனி போட்டாதுன்னா நான் சொன்னேன் நான் சொன்னேன் நீ சாகிறதுக்கு தான் ஏற்கனவே சாப்பிட்டாச்சா எதுக்கு எதுக்காக இந்த நாக்கு ஒரு பெரிய சங்கடம் ரெண்டு நாக்கு எதுக்கு நான் தியாகாவராயனு நாகாக்கன்னு வள்ளுவர் சொன்ன நீங்கள் பேச்சுக்கு மட்டும் சொல்கிறீங்க நான் உணவுக்கும் சொல்கிறேன் எங்கள் அப்பா சொல்லுவாங்க ரொம்ப ரொம்ப இதாக உனக்கு ரொம்ப ருசியாக தெரியுது ஐயா ஆமாம் ருசியாக தெரிஞ்சுன்னா சாப்பாட்டை நிறுத்தின்றவாங்க ரொம்ப சாப்பிட சொல்லணும் சாப்பிடாத கேடு நாலு கல்யாண கண்டமான சாப்பிட்டியா மாப்பிளத்தை வெளியே நின்னா இன்னும் மாப்பிள்ளை எக்கு தப்பா சாப்பிட்டேங்கய்யா சங்கடமாக இருக்குன்னு அப்போ ரெண்டு விரலை விட்டு வாந்தி எடுத்துட்டேன் ரெண்டு விரலை விடனா உளுந்த விட ரெண்டு தள்ளி இருப்பேன் உள்ளேன்னா அப்போ பார்த்தேன் நீ விளங்க மாட்ட உடனே காப்பாற்ற முடியாது எது அது அது வாய்ப்பு தான் அவருக்கு ஆமாம் நிதானமாக சாப்பிடணும் நான் காலைல ரெண்டு இட்லி தான் சாப்பிட மத்தியானம் ஒரு கப் சோறு அவ்வளோவோம் குழம்புனா குழம்புலாம் மோர் மோர் கேடே பண்ணாது நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி தமிழ் நீர் கருக்கி தண்ணியை கொதிக்க வச்சிடணும் குழந்தைகளுக்கு கொடுங்க நோய் வராது இந்த ஃப்ரிட்ஜெலாம் பெரிய கேடு அவன் வெள்ளைக்காரன் பழம் வைக்கக்குன்னு அதை கண்டுபிடிச்சிருக்கான் இவ்வளோ பழங்கறியை வைக்காளுவோ தோசமாவை வைக்காளுவோ பெரிய அநியாயம் எங்கள் பக்கத்து வீட்டில் குழந்தை வத்தி வச்சுருந்து அவன் மாமியார் நாலு நாள் வச்சுருந்துக்கான் அந்த நாய் மாமியார் வந்து திறந்து அந்த வாயுவிலே குளச்சு அப்போ எங்கள் தெரு பொம்பளை பிள்ளைலாம் அவ்வளோ பாராட்டுறாங்க மாமியாரை குறந்தனே அவர் இதை கண்டுபிடிச்சிக்கிட்டுருந்தாங்களா எல்லோரும் பழங்கறியை வைங்க அவன் பழம் வைக்கிறதுக்கு சரியான இடம் என்னையா பழங்கறியை கொண்டு வைச்சா தோசமாக கொண்டு வைக்கா தோஷமாக விற்று வாங்கினாள் விட பொம்பளைய ஜெயமோகன் போய் மாட்டிக்கானா பார்த்தீங்களா நான் சத்தம் பண்ண உனக்கு இருக்கா நீ அதை வாங்க போனேன் நீ எவ்வளோ அந்த கடைக்காரனுக்கு நீ எழுத்தாளான்னு தெரியுமா அவனுக்கு இன்னும் தெரியுமா ஐயா உண்மையாக அங்கே போனா வீட்டில் பொம்பளை அரைச்சி தொலைங்கினேன் அவனோட அரைக்க சொல்லித்தானே அவனை மிஷினை கண்டுபிடிச்சி கொடுத்தானு வாம்பளைய ஆம்பளையோட பழைய வீட்டில் அரைக்க சொன்னோன்னா அவனை மிஷின் கண்டுபிடித்தானான் மிக்சின்னு சட்னி அரைக்கிறதுக்கு ஒன்று ஒரு தெருல எட்டரை மணிக்கு ஒன்று கூட சத்தம் போட்டு தம்பி எல்லாம் ஆனால் ஊரே ஏதோ பெரிய பாகிஸ்தான் விமான நிலையை அட்டாக் பண்ண வந்த மாதிரி இந்த அம்மியில் அரைச்சி கொடுத்தா உடம்புக்கு நல்லது எவ்வளோ பண்ணுறா பொம்பளைலாம் ரொம்ப ஃபீல் பண்ணோன்னு சொல்லம்மா மஞ்சள் எல்லாம் கேவலமாக நினைக்கிறீங்க மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னு வைங்க நம்ம கிளையெல்லாம் குளிச்சா அதனால தான் சூடாக இருக்க பாத்திரத்தை இறக்கிடுவாவா மஞ்சள் வெப்பம் கிடத்தாது இப்போ ஒரு கிடுக்கி கொண்டு வர அளவில் நம்ம பக்கம் நிற்கக்கூடாது அந்த கிடிக்க வரமும் நம்ம எஸ்கேப்பார் நம்ம மேலே போட்டுறோம் எடுத்துக்கிட்டே பெரிய யாகம் பண்ண மாதிரி வாரா கிளவி கைட்டு எடுத்துருவா சூடா இருக்க பொருளை இந்த சூடா நெய்யில் கை விடுத்தாலும் ஒன்று கிட்ட மஞ்சள் மஞ்சளை மாதிரி ஏன் ஆண்டாள் குடித்தாத மஞ்சள் குடிச்சதுனாலாம் கடவுள் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் உங்களை பூரா லோக்கலாக கல்யாணம் பண்ணதான் போங்க சொன்னங்க கேட்டா யோசிச்சிங்கண்ண வைரமுத்துனேயும் நான் சொல்வேன் நீ நல்ல படி எவனாவது உன்னடம் ஒன்று எழுதுனா அதை பேசாத இது சர்ச்சைக்குள்ளே இருக்கும்னா ஏன்டா அதை போய் பேசுகிறேன்னு அவசரப்பட்டேன் ஏன்னா அவசரப்படல நீ வந்து உன்னை ஒரு பெரிய ஆட்னு காட்ட நினைக்கிற அதில் மாட்டிக்கிடுவேன் அது பண்ணாத என்னோட ஒரு பழங்க நான் நேருக்கு புத்தி சொல்லிருவேன் இல்லைன்னா தவணான்னு சொல்லார் ஐயா கிட்டே போகும்போதே பயமாரி ஏதாவது சொல்லி தொள்ளி வர மாட்டேன் சரி நல்லதான் சொல்ல கெட்ட சொல்ல இதை யோசிச்சு எவனோ ஒருத்த எழுதிட்டு எழுதிட்டு அந்த ஆளே சொல்லலாம் நான் தவறாக எழுதிக்கிறேன்னு கருதுகிறேன் அதை போய் சொல்லுவானே அவன் எழுதியிருக்கான தவறாக எழுதியிருக்கிறேன்னு நான் அன்னைக்கு பார்க்க இந்த விபிஎம்எம் பெண்கள் கல்லூரிக்கு பேச போய்ட்டுங்க ஜிஏர் தேர்டால உட்காந்துருக்காரு இவர் காரை பார்த்துட்டு விட பார்த்துட்டார் எப்படியோ நான் அங்கே இருக்கேன் ஃபோன் வருது சாமி ஒன்று வர சொன்னார்னு வரும்போது பயாச்சு இரண்டாம் அப்படி பேர்னி இருக்கான்னு நான் அது வேற மாதிரி சொன்னேன் அதான் ஆண்டாள் கட்டளை தான் என்ன ஒரு மனுஷன் பேசானே கடவுள் தானே உத்தரவு பண்ணணும் அந்த பயிலையும் எதாவது உத்தரவு போட்டிருக்காங்க விட்டுருங்க சாமி அதை பெருசாக்காங்க ரெண்டாவது சில விஷயங்களை பெருசாக இருக்கக்கூடாது விட்டுருணும் குழந்தை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் நான் கண்ணதாஸ் ரெண்டு வரைக்கும் கூட ஆண்டாளை சொல்லிவிட்டாங்க போதே ஆண்டாள் பாரதி தான் முதமொதம் விழிக்க வச்சேன் அவன் தாலாட்டு பாட்டே பாடல யாரோ கேட்டு மாம்பேன் என்ன தாலாட்டு பாட்டு பாடல ஏற்கனவே ரொம்ப தூங்குதான் நுவார் பாடினா ஒரே தூக்கம் அவன் தான் அந்த நாட்டை பெருமைப்படுத்தான் நாட்டு பொருள் கொடும் தீக்கன் மரபரன் சேரந்தன் வீரர் சிந்தை துணிந்த தெலுங்கர் தாயின் சேவடிக்கே பணி செய்துடு துழுவர் கன்னட ரொட்டியரோடு போரில் காலடம் கலக்கு மராட்டர் பொன்னகர் தேவர்களுக்காக இங்கு பொற்புடையார் இந்த தானத்து மல்லர் பூதலை முற்றிடும் வரையில் போர்வர்கள் யாவும் வரப்புறம் வரையில் மாதர்கள் கற்புள்ள வரையில் போரில் மறைவர் கீர்த்திகோள் ரஜபுத்திர வீரர் பஞ்சநதத்து பிறந்தோர் முன்பு பார்த்தன் முதல் பலர் வாழ்ந்த நன்னாட்டார் துஞ்சும் பொழுதினும் தாயின் பத தொண்டு நினைந்திடும் மங்கத்தினரும் இத்தனை பேரும் சேர்ந்து தாண்டா இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்திருக்காங்கன்னு சொன்னார் நமக்கு அத்தனை பேருக்கு நம்ம நன்றியாக இருக்கணும் அத்தனை பேருக்காக இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் நாட்டிற்கு உண்மையாக இருக்க வேண்டும் இந்த திருவிழாவுக்கு என்ன அழைச்சதுக்கும் நான் நன்றி சொல்வேன் விளக்கமாக எந்த புத்தக திருவிழாலையும் மார்க்சிஸ்ட்கள் மட்டும்தான் பேசுவாங்க அவங்க கையிலே வச்சுருப்பாங்க எனக்கு எப்படி கூட்டாங்கன்னே தெரியல ரொம்ப அது வேற இப்போ மூணு நாளாக மண்டை குழம்பிகிட்ருக்கு எல்லா ஊர்லேயும் மார்க்சிஸ்ட் கட்சி தான் அவங்க தான் வருவாங்க அவங்க தலைவர் அவங்க பேசாலும் இருக்கேன் கூட்டம் இருக்கவில்லையே அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க கம்யூனிஸ்ட் சிறப்பு புள்ளி உரங்களை அவன் பாடு சொல்லிட்டே இருப்பான் நான் ஒரு தலைவர் புள்ளி உரம் எப்படி சொல்கிறதுன்னு உத்தேசமாக சொல்லிட வேண்டியதான்ட்டாங்க ஆனால் ஒன்று தான் கரெக்டாக சொன்னேன் நான் ரெண்டாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தேழு ரூபா இருபத்தஞ்சி பைசான்னு சொல்லணும் அப்போ தான் அது புள்ளி வரணும் எப்படிலாம் ஏமாத்துறாங்க அந்த நாட்டை எனக்கு நான் வெள்ளையாக இருப்பேன் உங்களுடைய ஒரு கேள்வி வெள்ளந்தின்னு சொல்லாங்களா தம்பி எல்லாத்தையும் அவன் ஒரு வெள்ளந்திங்கங்களா என்ன அர்த்தம் இன்னும் சண்டை அதை இங்கிலீஷில் முடிவாக இருக்கான் இல்லை அவன் வெள்ளத்தையும் தீயையும் போன்றவன் வெள்ளத்துக்கும் தீக்கும் வேறுபாடு கிடையாது இன்றைக்கி பெரிய வெள்ளம் வந்தது ஏசி சண்முகத்தை ஒரு நாற்காலியோட போட்டில் வச்சு கூப்பிட்டு போனானுங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் அதான் வெள்ளம் தீ வந்துன்னு வைங்க அதுக்கு ஜனாதிபதி வீடு தெரியாது முதல் மந்திரி வீடு தெரியாது எல்லாத்தையும் அரிச்சிடும் வெள்ளமும் தீயும் எப்படி நேர்மையாக வருகிற பொழுது அந்த பகுதியில் எல்லாத்தையும் அழிக்க